ஹாய், கங்க்ராச்சுலேஷன்ஸ். நீங்க ஒரு லெட்டர் சவுண்ட்ஸை கத்துக்கிட்டீங்க. ஃபைவ் வவல் சவுண்ட்ஸ்க்கும் டுவெண்ட்டி ஒன் ஷார்ட் sounds லெட்டர்ஸும் நீங்க கத்துக்கிட்டாச்சு. இப்போ டூ லெட்டர் சவுண்ட்ஸ்க்கு போகலாம். இந்த டூ லெட்டர்ஸ் யார் சேர போறாங்க தெரியுமா? இந்த அஞ்சு வவல்ஸ், வாயாடி வவல்ஸோட இந்த டுவெண்ட்டி ஒன் ஷார்ட் சவுண்ட்ஸும் சேர்ந்து டூ லெட்டர் சவுண்ட்ஸை இப்போ நம்ம படிக்க போறோம். ஓகேவா? இதை கத்துட்டீங்கன்னா உங்களால நியூ வேர்ட்ஸை கூட ஈஸியா எழுத்து கூட்டி எழுத்து கூட்டி read பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் வவலான ஆ போய் இந்த டுவெண்ட்டி ஒன் ஷார்ட் சவுண்ட்ஸை மீட் பண்ண போறாங்க. அடுத்து ஏ, அடுத்து இ மீட் பண்ண போறாங்க, அடுத்து ஆ, அப்புறம் அ. இவங்க எல்லாம் போய் இந்த ஷார்ட் லெட்டர்ஸ் ப, க, ட அவங்களெல்லாம் போய் மீட் பண்ணாங்க. அதுக்கு என்ன sounds வருதுன்னு கேட்போமா? இப்போ என் கூட சேர்ந்து சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஆ, ஆ மீட் பண்ண போறாங்க.